ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 856வது நாமாவளி கர்விதா.
கம்பீரா ககனாந்தஸ்தா கர்விதா கானலோலுபா.
இந்த நாமாவளியை கேட்ட உடனேயே கர்விதானா அம்பாளுக்கு கர்வம் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். இது என்ன அர்த்தம்னா, கர்வம்னா இந்த இடத்துல அம்பாள் ஆணவப்பட்டாலும் அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உலகத்தையே ஆட்டி படைத்து காத்து மறைத்து அருளக்கூடிய பஞ்சகத்தியம் பண்ணுறவ, சமஸ்தம் பேருக்கும் தன்னுடைய கருணையினால் பண்ணக்கூடியவ. ஆனால் இந்த இடத்துல கர்வம்ங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, நீங்காத பண்பு. நிர்லோபாலோபநாசினி நிசம்சயா சம்சயக்னி நிர்பவா பவநாசினி. தாங்கிட்ட இல்லாதது அடுத்தவர்களுக்கு அந்த குணத்தை நீக்க முடியும். தானே கஷ்டப்பட்டா அடுத்தவாளை நீக்கி விட முடியாது. அப்போ இந்த கர்வங்கிறது அம்பாளுக்கு ஏன் கர்விதான்னு சொல்கிறா? கர்வங்கிறது ஆணவங்கிறது தெரியறது. அந்த அம்பாளை பார்த்து நீ கர்வமாக இருக்கிறவ அப்படின்னு ஏன் சொல்லணும் வச்சின்யாதி வாக் தெய்வதைகள்லாம் அப்படின்னு சொன்னால், அவன் என்ன பண்ணுறா, ஆன்மாக்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடியது ஆணவ மலம், இயல்பு அது. இப்போ நெல் உருவாகுதுன்னா அது கூடயே சேர்ந்து அந்த உமியும் வந்துடும், அது மேலே இருக்கக்கூடிய தோல் அதோட சேர்த்தே வந்துடும், தனியாக உருவாகாது. நெல் அரிசி உண்டியும் முளைக்காது, அரிசியாக முளைக்காது, நெல்லாக முளைச்சி அதுலேருந்து நம்ம எடுக்கணும். அப்போ வந்து சகஜன்யம்னு பேர் ஆன்மாக்களுக்கு. கர்வங்கிறது சகஜன்யம். அம்பாள் ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறவ. அந்த ஆத்மஸ்வரூபம், அந்த ஆணவ மலம் ஒரு விதத்தில் நன்மையை பண்ணுது, ஒரு விதத்தில் தீமையை பண்ணுது. அதில் இந்த இடத்துல எதை சொல்கிறா அப்படின்னு சொன்னால், நன்மையை செய்யக்கூடிய ஆணவ மலத்தை சொல்லுகிறார்கள். அதாவது சாப்பாடு இருக்குது, நமக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு உணவு. உணவு நன்மையை செய்கிற மாதிரி உலகத்தில் வேறு எதுவும் நன்மையை செய்யாது. ஏன்னா அந்த உடம்புல என்ன நம்ம சாப்பிட்றோமோ அது வந்து மல ஜல அவஸ்தை போக பாக்கி நம்ம உடம்பாகவே இருக்குது. அன்னமயம் இந்த உடம்பு வந்து சொல்கிறோம்.
அப்போ நம்மளா மாறி போய்டுறது இந்த உணவு, சாப்பிட்ட சாப்பாடெல்லாம். அது நன்மை தான். உடலாகி இருக்கிற அந்த உணவின் பண்பு நன்மை தான். அது எப்போ நன்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளம் வயதாக இருக்கிற பொழுது நன்மையாக இருக்கிறது. இந்த உடம்பு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாகவும் அறிவுடையதாகவும் இருக்கும்போது நம்மளால் எந்த ஒன்றையும் அனுபவிக்க முடியறது. இந்த அனுபவங்கிறது ஆன்மாவுக்கு போய் சேர்றது. ஆத்மா தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. சுக துக்கங்கிறது ஆன்மாவுக்கு உண்டான பண்பு. சரீரத்தின் வழியாக ஆன்மாவுக்கு அது போகிறது. இது ஒரு வழி. அதை மாதிரி இந்த ஆன்மா எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த ஆணவ மலம்தான், இந்த கர்வம்தான். இந்த கர்வத்தை அம்பாள் நீக்கினால், இந்த ஆணவ மலத்தை நீக்கினால் என்ன வரும் அப்படின்னா ஞானம் வரும். சைவ சித்தாந்தம் மிக அழகாக சொல்லும், இருளுக்கும் ஒளிக்கும் இடம் ஒன்றேன்னு சொல்லும். சரியான இருட்டு, அந்த இருட்டுக்குள்ள யார் இருந்தாலும் எந்த பொருள் இருந்தாலும் தெரியாது, இருட்டு ஒன்றியே தெரியும். அதே சமயத்தில் ஒளியை பார்த்தோம்னா ஒளி தெரியாது, அந்த ஒளியிலே காணப்படுகிற பொருள்கள் அனைத்தும் நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு விதத்தில் நன்மையை செய்தாலும் ஆணவ மலம் ஒரு விதத்தில் நமக்கு நல்லது செய்யுது. இந்த உணவு நம்மை வளர்க்கிறது சரிதான், ஆனால் கூடவே என்னத்தையும் வளர்க்கறது அப்படின்னா அதிகமாக சாப்பிட்றதுனால வியாதியும் சேர்த்து வளர்த்துரும். நம்ம என்ன பொருளை சாப்பிட்றோமோ அதுலேருந்து ஒவ்வாமை ஏற்படும். தொடர்ந்து 40 வருஷமாக ஒருத்தருக்கு காப்பி குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு 40 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக சொல்லுவார் டாக்டர், இதுக்கு மேலே நீங்கள் காப்பி குடிக்கக்கூடாது, நிறுத்துங்க. எந்த ஒரு பண்பும் அருந்த அருந்த உள்ளே போகும்போது ஒரு காலத்தில் அருந்தின மலமாம், ஒரு காலத்தில் அது நம்மளை விருத்தம் பண்ணிக்கிறது. இயற்கையாகவே அப்படி இருக்குது. அப்போ இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்தாதான் தீயது நன்மை நல்லது ரெண்டும் வரும். ஆனால் தீயதை விலக்கி நல்லதை மட்டும் அனுபவிக்கணும். நம்ம தீயது வரவே கூடாது, ஆனால் கூட கூட வந்துடும். அதனால அம்பாள் என்ன பண்றான்னா எல்லாருடைய கர்வத்தையும் தான் வாங்கிக்கிறா. அந்த கர்வம் அவகிட்ட இருந்தால் அடக்கமா இருக்கும், கருணையா இருக்கும், இயல்பா இருக்கும். அதே ஆன்மா கிட்ட இருந்தால் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும். ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை. இந்த கர்வம்னு வந்துருத்துன்னா, இந்த ஆணவம்னு ஒருத்தருக்கு வந்துருத்துன்னா எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டு போயிடும். அதை அம்பாள் அதை வாங்கிக்கிறா, நீக்கிறேங்கிற பேரில் தான் வாங்கிக்கிறா எல்லாத்தையும். அப்படி வாங்கிண்டா என்ன ஆறுது அப்படின்னா அவகிட்ட அது அடக்கமாக இருக்குது. அதனாலதான் அம்பாளுக்கு ஆன்மாக்களால் அளிக்கப்பட்ட கர்வம் தான் பெற்றவர். அது ஆன்மாக்களுக்கு ஆணவ மலத்தை நீக்கி அவள் கைகளை அசுத்தம் செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னா அவளுக்கு அது பாதிக்காது, அசுத்தம் இல்லை அவளுக்கு.
ஆனாலும் என்னுடைய ஆணவ மலம் அவள் கைகளிலே ஒட்டி இருக்கிறது. அந்த காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் கடலில் கொண்டு போய் கலக்கிறதெல்லாம் இல்லை. என்ன பண்ணுவா, பக்கத்தில் சாக்கடை இருக்கும், அந்த தண்ணியை அப்படியே கொண்டு போய் ஒரு இடத்துல பள்ளமாக வெட்டுவா, குழியில் கொட்டுவா குப்பையெல்லாம். அந்த பள்ளமாக சாக்கடை இருக்கிற இடத்துல ஒரு 10 வாழைக்கண்ணை போட்டுருவா. அந்த வாழை என்ன பண்ணுன்னா அந்த ஈரத்தை அப்படியே இழுத்துக்கும். அதனால் சாக்கடை வந்து எப்பொழுதுமே தண்ணி ஊற்றினாலும் அது வந்து ஒரு தூய்மை அடையக்கூடிய பண்பை பெறும். அந்த குப்பையை வந்து அப்படியே எருவாக்கிடுவா. இப்போ இந்த குப்பையை வேண்டான்னு தானே கொட்டுறோம் ஆணவ மலம். ஆனால் அது செடிக்கு வேண்டியதாக இருக்குது, எருவாயிடுது. இந்த வாழை மரம் இந்த சாக்கடை தண்ணியை இழுத்துக்குது, அந்த இலையில தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அந்த சாக்கடையிலேயே இருந்து வளர்க்கறது வளர்ந்தது வாழை இலையில மிக தூய்மையாக மாற்றி கொடுக்குது. அப்போ அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய நம்மிடத்திலிருந்து சென்ற ஆணவம் தான் கர்விதா அப்படின்னு இந்த நாமாவளியில சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரிதான். கர்விதா அப்படிங்கிற நாமாவளியை அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவளுக்கு கர்வமே வராது. தீய குணம் இருக்கும் இல்லையோ, சில குணங்கள்லாம் இருக்கும் நம்மகிட்டயே, அதை நம்மளால் விட்டு விலக முடியாது. பல நேரங்களில் வருத்தப்படுவோம், கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் கோவப்படுவோம். அது மாதிரி நாவடக்கம் உடையவர்களாக இருக்கணும். நிறைய பேருக்கு வியாதி காரணமாக சில விஷயங்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா. ஒரு கல்யாணத்துக்கோ மற்ற இடத்துக்கெல்லாம் போகும்போது இதையா சாப்பிட்ருவா. அந்த நாவடக்கம் சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் சில தீய பழக்க வழக்கங்கள் இருக்குமானால் இந்த நாமாவளியை சொல்லி துர்க்கையை தியானம் பண்ணணும். துர்க்கை, அந்த மகிஷனை காலில் வச்சிருக்காள அந்த துர்கை, அந்த துர்கையை தியானம் பண்ணினால் எல்லா தீய பழக்கமும் போயிடும். அதை அவ தான் செய்யணும், பாதிக்கப்பட்டவா தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவளுக்கு உறவாக இருக்கிறவா, மனைவிங்கிற உறவுல இருக்கிறவா, தாயாருங்கிற உறவுல இருக்கிறவா, மற்ற எந்த விதமான நெருங்கிய உறவுல இருக்கிறவாளும் இந்த துர்கையை சிறப்பாக இந்த கர்விதா அப்படிங்கிற நாமாவளியை சொல்லி வழங்கினால் தீய பழக்கங்களிலிருந்து பாதிப்பு இல்லாதவர்களாக, விலகியவர்களாக அவர்கள் ஆவார்கள். நல்லது வருதோ இல்லையோ, கெட்டது மனுஷனுக்கு வராமல் இருந்தாலே போதும். சம்பளம் வருதோ இல்லையோ, கடன் வாங்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயம் இது. கொஞ்சம் கூட இந்த நாமாவளியை சொல்லி துர்க்கையை வணங்கினால் நம்மிடத்து தீயவைகள் அணுகாது, நம்மை கண்டால் அது விலகி செல்லும். அதை எப்படி துர்க்கையில் சொல்கிறோம் அப்படின்னா, துர்க்கை காலுங்கிற எருமை இருக்குல்ல, மகிடன் தலைமேல் அந்தரி அப்படிம்பார் அபிராமி பட்டர். என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த அசுரன் இருக்கானோ இல்லையோ, அவன் சாகலை, அதே சமயத்தில் வாழலை.
அதே சமயத்தில் வளரலை, வாழலை, சாகலை, வளரலை, அப்படியே இருக்கான். அம்பாளுடைய பாதம் பட்டதுனால அவனுக்கு மரணமற்ற பண்பை பெற்று விட்டான். அம்பாளுடைய பாதம் பட்டதுனால அவன் வளராம அம்பாள் வச்சிருக்கான். ஏன்னா தீய குணத்தினுடைய சக்தி அவன், அது வளர்ந்துருத்துன்னா எல்லாரையும் அழிக்கும். அதனால தாங்காழிலேயே வளராமல் வச்சுருக்கான், வாழாமல் வளராமல் அழியாமல் வச்சுருக்கான். அதனால இந்த நாமாவளியை சொல்லி நம்ம வணங்கினோமேயானால் நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய அறுவகை பகை, நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சில நிலையங்கள், அந்த விஷயம், அந்த மாதிரி பண்புகள் இருந்தால் அவைகளெல்லாம் நீங்கும். அனைத்தையும், அனைத்து தீமைகளும், தீயது இலானை நன்று உடையானைன்னு சொல்லலாம். அந்த தீய குணங்களை அழித்து நற்குணங்களை பெருக்கி நம் துர்க்கையை வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.